நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ullatchisaral.
Vellore மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சென்ரான் பள்ளியில் உள்ள ஸ்ரீ அபிராமி ஸ்கூலில் CBSE 1st all style karate championship போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா குடியாத்தத்தைச் சேர்ந்த karate master sports karate academy நிறுவனர் மாஸ்டர் சென்சாய் MS Kumaravel தலைமையில் நடைபெற்றது. இதில் 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கோப்பைகளை வென்றனர். மேலும் இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக ஸ்ரீ அபிராமி ஸ்கூல் சேர்மன் MN Jothikumar, Vellore மாவட்ட கராத்தே சங்க தலைவர் சென்சாய் M. ஷேக் அப்துல்லா, வேலூர் மாவட்ட தொழில்நுட்ப வல்லுநர் சென்சாய் D. Vinodkumar, Ranipet karate சங்க தலைவர் சென்சாய் R. Marimuthu, Ranipet மாவட்ட பொருளாளர் M. Vignesh, Sathya blue metal உரிமையாளர் S. Senthilkumar, SSK CrossFit director S. Santhosh, தொழிலதிபர் J. Dinakaran, Karthi ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இவ்விழாவில் VSJ karate பள்ளி மற்றும் MSK karate பள்ளி அணியினர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கோப்பைகளை வழங்கி இவ்விழாவினை சிறப்பித்தார்கள். முதல் மற்றும் இரண்டாம் பரிசு பெற்ற மாணவர்கள் மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றனர். இவ்விழாவினை ஊர் பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர். வேலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ். சுதாகர்.